ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ஒரு அற்புதமான திக்ரை பார்க்க போறோம். வெறும் ஒரு வரி தான், ஆனால் உங்களுக்கே நிறைய ஆச்சரியங்களை வாழ்வில் கொடுக்கக்கூடியதாக இது இருக்கும். இதை ஓதிவிட்டால் போதும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மண்ணு கூட பொன்னாகும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நமக்கு செல்வத்தை வாரி வாரி வழங்கும், இன்னும் நமக்கு பரக்கத்தை அள்ளி அள்ளி தரும். இதை ஓதுனதுக்கு பிறகுதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலேயே பல மாற்றங்கள் வந்துச்சு. இதை ஓதுறதுக்கு முன்னாடி அவர்கள் ஏழ்மையில இருக்கிறாங்க. ஆனா இதை ஓதியதுக்கு பிறகு அவர்கள் மன்னராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. பல்கீஸ் ராணி அவர்கள் அவர்களை திருமணம் செய்து கொள்றாங்க.
அந்த உலகத்தவே, நம்ம உலகத்தவே ஆட்சி செஞ்சுட்டு இருந்தவராக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தாங்க. இதை பத்தி அல்லாவே சொல்றான். இவர் வந்து இப்படி ஒரு துவா கேட்டாரு, யா அல்லாஹ், யாரும் அடைய முடியாத ஒரு அரசாட்சி எனக்கு கொடு, இன்னும் நான் செஞ்ச பாவத்தை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு துவா கேட்கிறாரு. கேட்டதுக்கு பிறகு அவருக்கு நம்ம என்ன கொடுத்தோம்? காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம். அதே போல அவர்களுக்கு நம்ம செல்வத்தை கொடுத்தோம் அப்படின்னு நல்லா சொல்றான். ஆட்சி அதிகாரத்தையே கொடுத்துட்டான். ஒரு நாட்டுக்கே ஒரு மன்னர் ஆயிட்டாங்க. நாட்டுக்கு மட்டும் இல்ல, அப்ப வந்து பார்த்தா பெரும் பகுதியை வந்து ஆட்சி செய்தவராக இருந்தாங்க. அதனால அவ்வளவு பெரிய பகுதிக்கு வந்து ஒரு மன்னராக அவர் ஆனாரு. அதே மாதிரி அவருக்கு காற்று கூட வசப்பட்டுச்சு. இந்த இயற்கையே எல்லாமே அவருக்கு ஆசைப்பட்டதை வந்து நடத்தி கொடுத்துச்சு. அந்த அளவுக்கு அவர் வச்சதுதான் சட்டங்கிற அளவுக்கு எல்லாம் என்ன பண்ணி கொடுத்தான், வசப்படுத்தி கொடுத்தான். எந்த நபிமாருக்கும் இயற்கையெல்லாம் வந்து கட்டுப்படுற மாதிரி எல்லாம் வந்து அல்லாஹ் வந்து கொடுக்கல. ஆனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் வந்து பார்க்கும்போது இயற்கையெல்லாம் கட்டுப்பட்டுச்சு, உயிரினங்கள்லாம் பேசிச்சு, நிறைய விஷயங்களை வந்து அவருடைய வாழ்க்கையில அல்லாஹ் வந்து அற்புதமாக நிகழ்த்தினான். அப்படி நிகழ்த்துறதுக்கு காரணமா இருந்ததே இந்த ஒரு துவா தான். அந்த துவாவை கொண்டு நீங்க ஓதுங்க, உங்களுடைய எல்லா பண கஷ்டமும் நீங்கும், எல்லா தேவையும் நிறைவேறும், கவலை துன்பம் துயரம் நீங்கி நீங்க நல்ல நிலைமைக்கு வாழ்க்கையில உயர்ந்து கொண்டே போகலாம். சரி, இது எத்தனை தடவை ஓதணும்னு கேட்டீங்கன்னா, இந்த துவாவை வந்து நீங்க அதிக அதிகமா ஓதுங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நீங்க ஓதும் போது வலியுறுத்தி ஓதுங்க. அதனால நம்மளால ரொம்ப ஜாஸ்தியா ஓத முடியாட்டினாலும் ஒரு 15 முறையெல்லாம் ஓதி கொள்ளலாம், ஒரே தடவையில ஓதலாம். அந்த மாதிரி வந்து ஒரு துவா ஓதும் போது என்ன பண்ணுனா வலியுறுத்தி ஓதுவதுதான் சிறந்தது. அதுல வந்து இதை நீங்க ஒவ்வொரு தடவையும் ஓதும் போது ஒரு 15 15 முறையாக ஓதுங்க. உங்களால ஒரு நாளைக்கு எவ்வளவு தடவை முடியுமோ அவ்வளவு தடவை ஓதலாம். அதுவும் வந்து நம்ம தகச்சத்துல இருந்து ஓதுறோம்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடி 15 முறை ஓதுனா நைட்டுக்குள்ள நமக்கு 100 முறை ஆயிரும். அதனால ஒரே தடவையில நம்ம அதிகமா ஓத முடியாட்டினாலும் பிரிச்சு பிரிச்சு ஓதலாம். நிறைய ஓதுறதுதான் நிறைய சிறப்பு இருக்கு. சீக்கிரம் அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். கேட்ட கையோட வெறும் ஒரு 15 முறை வந்து ஓதிட்டு போகலாம். வெறும் ஒரு நிமிஷத்துல இருந்து 2 நிமிஷம் தான் ஆகும். என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. உங்களுக்கு கேட்ட கையோடவே அமல் செய்த அந்த நன்மையும் பலனுமே உங்களுக்கு கிடைச்சிக்கும்.
தொழுகை இல்லாதவங்களும் ஓதலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பி ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அன்தல் வஹாப்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வே போதுமானவன். இதை அதிக அதிகமாக வளமையாக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓதிவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம.